Akash தீப்போட இன்ஜுரி தான் கொஞ்சம் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இரிட்டபிலிட்டி இருந்திருக்கும். போன கேம் நல்லா போலிங் போட முடியல, விக்கெட் காலம்ல இல்லைனாலும் டென் ஃபோர் எடுத்திருக்காரு. எட்ஜ் பேஸ்டனில் ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுத்தாரு வின்ன. ஸோ அவரோட லாஸ் டெஃபினட்டாக இம்மென்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டுங்கிற வார்த்தையை எப்படி பார்க்கறது?
சி பழைய காலத்து ஆளுங்கெல்லாம் கேட்டிங்கன்னா அதை பார்த்து சிரிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஆசிட் வைட்டல் சீரீஸில் போயிட்டு நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கிறீங்க சேவ் பண்ணிக்கிறீங்கன்னு சொன்னான்னா எது ஒரு மாதிரி தான். அது ஒரு கேட்கறதுக்கே காதில் பின் எடுத்து குத்துறா மாதிரி தான் இருக்குது.
இப்போ கருண் நாயரை வந்து ஒன் டவுன்ல தான் திரும்பவும் அகைன் அவங்கள பிளேஸ் பண்ணுவாங்களா, இல்லை சாயை எடுத்துட்டு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
நல்ல கேள்விங்க, அது சரியான தலைவலி தான் டீம் மேனேஜ்மெண்ட். ஏன்னா கருண் நாயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் நல்ல ஸ்லிப்பில் கேட்ச் வெல்வெட் ஹேண்ட்ஸில் அழகாக பிடிக்கிறாரு அப்படின்றதுக்கோசரம் ஒரு பிளேயர் எடுக்க போகிறது இல்லை. அதெல்லாம் ஒரு போனஸ். பேட்டிங் ரன்ஸ் தான் மெயின். அதுக்கு தான் அவரை டீம் ஷீட்டில் அவரை பேரில் போடுறாங்க.
வேர்ல்ட் ட்ராஃபோர்ட்டை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ஃபேவராக இருக்க போகுதா இல்லை பவுலிங் ஃபேவராக இருக்க போகுதா?
சீமர்ஸ் ஃப்ரெண்ட்லி பிச் தான் அது. ஜென்ரலாகவே ஹிஸ்டாரிக்கலி சீமர்ஸ் பிச்சு தான். நிறைய ஸ்பின்னர்ஸ்லாம் பெருசாக ஒன்றும் ஆடி விக்கெட் எடுத்த மாதிரிலாம் எனக்கு தெரியல.
இந்த வேர்ல்ட் ட்ராஃபோர்ட்ல யாருக்கான வின்னிங் பாசிபிலிட்டிஸ் நீங்கள் அதிகமாக பார்க்குறீங்க? ஏன்னா இப்போ நிறைய இன்ஜுரி கன்சர்ன் இருக்கு இந்தியன் பிளேயர்ஸுக்கு, அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க இங்கிலாந்து.
டைனி பிட் எட்ஜிக்கு இங்கிலாந்துக்கு தான் இருக்குது. ஏன்னா ஹிஸ்டாரிக்கலாக சீமர்ஸ் பேரடைஸ். அவனும் வந்து ரீஜூவினேட்டடாக நல்லா கேல்வனைஸ்டாக போன கேமை நல்லா வின் பண்ணதுனால ஸோ பாயண்ட்டாக இருப்பான். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவன் வந்து கீனாக தான் இருப்பான். இதெல்லாம் அஃப்கோர்ஸ் எல்லா டீமும் தான் கீனாக இருப்பான், ப்ரிப்பேர் பண்ணுவான், ப்ராக்டிஸ் பண்ணுவான், எல்லாம் இருக்குது. பட் ஹோம் சாயில் ஆடுறாங்க, நிறைய ஆடி இருக்காங்க. இந்தியா பிளேயர்ஸும் நிறைய எக்ஸ்போஷர் இல்லாதனால போதாத்துக்கு அவனுக்கு கொஞ்சம் டைனி பிட் அசண்டன்சி இருக்குன்னு தான் சொல்லணும்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ராஃபியோட ஃபோர்த்து டெஸ்ட் வந்து நடக்க போகுது. ஸோ இதுக்கான காம்பினேஷன் எந்த மாதிரி இருக்க போகுது, நிறையா இன்ஜுரி கன்சர்ன்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் பட்டாபிராமன் சார் இருக்கார், அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
தேர்ட் டெஸ்ட்லேயே நிறையா மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். பட் ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்த நியூஸ் என்னன்னு பார்த்தோன்னா, Nitish Kumar Reddy வந்து ஆப்ட் அவுட்டு, Akash Deep வந்து இன்ஜுரி, அண்ட் then அர்ஷ்தீப்பும் இன்ஜுரி. இப்படி பவுலிங்கே ஒட்டுமொத்தமாக நிறையா கேள்விக்குறிகளோட இருக்கே சார் பவுலிங் யூனிட்டே மொத்தமாக.
நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அது ஒரு பேட் நியூஸ் தான். பட் ஆகாஷ் தீப்போட இன்ஜுரி தான் கொஞ்சம் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இரிட்டபிலிட்டி இருந்திருக்கும். ஏன்னா இமீடியட் பாஸ்டில் அஃப்கோர்ஸ் போன கேம் நல்லா போலிங் போட முடியல, விக்கெட் காலமில் இல்லைனாலும் டென் ஃபோர் எடுத்திருக்காரு. எட்ஜ் பேஸ்டனில் ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுத்தாரு வின்ன. ஸோ அவரோட லாஸ் டெஃபினட்டாக இம்மென்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் நல்லா அந்த கண்டிஷன்ஸ் நல்லா போட அஃப்கோர்ஸ் அதுக்கும் அப்பாற்பட்டு Old Trafford ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கலி சீமர்ஸ் பேரடைஸ்னு பழைய காலத்தில் பிரையன் ஸ்டேதம், லாங்கஷேரில் நிறைய போலர்ஸு, ஆண்டர்சனே அங்கே தான் வாழ்ந்து பிறந்து வளர்ந்துருக்காரு. ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் ஜென்ரலாக வந்து Old Trafford Manchester ஜென்ரலாக வந்து சீம் ஸ்விங் bowling assist பண்ணும். ஸோ அதில் வந்து டெஃபினட்டாக லாஸ். ஓகே, Nitish Kumar Reddy கொஞ்சம் ரிசல்யூட்டாக டிஃபென்சிவ் ஆடி காமிச்சார், ரெண்டு வைட்டெல்லாம் வாங்கி இங்கேயும் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்தாரு. தவிர அவருக்கு பதில் of course straight forward swap யாருன்னு கேட்டிங்கன்னா டாக்கூர் வந்துருவாருன்னு நினைக்கிறேன். ஸோ இது டெஃபினட்டாக ஆகாஷ் தீப்பு கொஞ்சம் ஒரு மாதிரி வருத்தத்துக்கு ஏற்படுத்தியிருக்கும். அப்புறம் ஹர்ஷ்தீப் அஃப்கோர்ஸ் நெக்ஸ்ட்டில் போலிங் போட்டிருக்காரு. அன்ஃபார்ச்சுனேட் இன்ஜுரி, சாய் சுதர்ஷன் அடிக்கிற அடியில் கையில் பட்டு வெப்பிங் போயிடுச்சு, ஸ்டிச்சஸ். அது of course ten twelve days ஆகும்னு நினைக்கிறேன். மேபி ஃபோர் டெஸ்ட் ஃபிஃப்டி டெஸ்ட்க்கு அப்புறம் அவரை அசஸ் பண்ணுவாங்க. ஃபிஃப்த் டெஸ்ட்க்கு அவருக்கு ஓவரில் வருவாரா இல்லையான்றது கொஞ்சம் ஒரு மாதிரி சிக்கலான செய்தி தான். டெஃபினட்டாக நல்ல செய்தி இல்லை இந்தியாவுக்கு.
அதுவும் இல்லாமல் ரிஷப் பண்ட்டும் இன்ஜுரி கன்சர்ன், இந்த ஃபோர்த்து டெஸ்ட்டில் விளையாடுவாரா அப்படிங்கிற மாதிரியும் கேள்விகள் எழுப்பப்படுது. ஏன்னா லாஸ்டே பார்த்தீங்கன்னா கீப்பிங் பண்ணல, பேட்டிங் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தார்.
ஆமாம்,
ஸோ இந்த ஃபோர்த்து டெஸ்ட்டில் அவரை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஃபர்ஸ்ட்
பேட்டிங் எபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நூறு அடிச்சிருக்காரு ஃபர்ஸ்ட் கேமில் ஹெடிங்லியில். அதுக்கப்புறம் ரெண்டு அரை சதம். அவரோட அந்த மேவரிக்கா அன்பிரடிக்டபுளாக போலர் அடிச்சு கிழிக்கிறது, அந்த வந்து இம்பீட்டஸை எடுக்கிறது, அதெல்லாம் குவாலிட்டி பேட்ஸ்மேன் தான். ஃபைவ் சிக்ஸில் சில பேர் கேள்விக்குறி, அவர் மேலே ஒப்பீனியன்ஸ் எப்பவுமே டிவைடடாக இருக்கும். பழைய காலத்து பிளேயர் சொல்லுவாங்க, ஆர்த்தடாக்ஸாக ரிஜிடாக ஆடுங்க, ஸ்ட்ரைட்டாக ஆடுங்க, உங்களுக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்குன்னா அவுட்புட் பெட்டராக இருக்கணுமே, ஏன் இந்த மாதிரி ரேம் ஷாட் ஆடுறீங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, கவர்ச்சியாக இருக்குது, க்ளவுடு கோசரம் என்டர்டெயின் பண்ணும், அதெல்லாம் ஃபைன். பட் கிளாமர் ஷாட் ஆட போயிட்டு அவுட் ஆகிட்டு வந்து கான்டெக்ஸ்ட் ஆஃப் the கேமில் வந்து சுற்றிட்டு போயிடுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், அவர் மேலே எபிலிட்டிஸ் மேலே ஒப்பீனியன்ஸ் டிவைடடாக இருக்குது. பட் ஹேவிங் செட் that, அவரை வந்து ஃபீல்டிங் எபிலிட்டிஸ் எப்படி இருக்குது, த்ரோ அடிக்க முடியுமா, அந்த விரலில் அடிப்பட்ட விரல்லே திருப்பி திருப்பி பந்து துரத்தின்னு போகிறது வச்சுக்கோங்க, ஸ்லிப்பில் கண்டிப்பாக நிற்க வைக்க முடியாது. ஜென்ரலாக கீப்பர்ஸ் நல்லா ஸ்லிப்பில் நல்லா ஃபீல் பண்ணுவாங்க. தினேஷ் கார்த்திக்லாம் பார்த்துருக்கோம், நிறைய கேட்ச் அட்டகாசமாக பிடிச்சிருக்காரு. வேர்ல்ட் கப் டூ தௌசண்ட் செவன்லாம் ஸ்க்ரீமிங் பிளைண்டர்ஸ்லாம் அள்ளி போட்டிருக்காரு. ஏன்னா கீப்பர்ஸ்க்கு அந்த ரிஃப்ளெக்ஸ் இருக்கும், கல்லி ஏரியாவில் நிற்பாங்க. பட் பந்து இந்த விரலை உடச்சுன்னா அந்த ஏரியாவில் நிற்க முடியாது. அவுட் ஃபீல்டில் நிற்கிறாருன்னா அவருக்கு அந்த த்ரோயிங் ஆம் இருக்குதா, பந்து துரத்தி துரத்தி வந்ததுன்னா அன்றைக்கி அவர் பேட் டேல ஒரு வேளை அடிபட்டு திருப்பி இன்னொரு உடையுமா? ஸோ இந்த சிக்கல் இருக்குது. ஸோ பேட்ஸ்மேனாக எடுத்தீங்கன்னா ஃபீல்டராக அவர் எப்படி இருக்க போகிறாரு, அக்ரவேட் ஆகுமா? ஸோ இல்லைன்னா இந்தியாவுக்கு அவ்வளோ டெஸ்பரேட் நிலமையாக வேறு பேட்ஸ்மேனே இல்லையா ஷெட்டில் பந்தை வச்சுட்டு நல்ல ரெட் ஹாட் பந்து மேலே ஒரு ரிஸ்க் எடுத்து கேம்பிள் எடுத்துட்டு இது அந்த ரிஸ்க் ஒர்த்திட்டா, இந்த மாதிரிலாம் தான் ஒரு பரட்டி எடுத்துன்னு இருக்கும்னு நினைக்கிறேன் தாட் அந்த டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு.
இந்த ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டுங்கிற வார்த்தையை எப்படி பார்க்கறது?
சி பழைய காலத்து ஆளுங்கெல்லாம் கேட்டிங்கன்னா அதை பார்த்து சிரிப்பாங்க. ஏன்னா ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்னா கபில் தேவ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் திருப்பி நம்ம அதை சொன்னீங்கன்னா நீங்கள் டைனோசார் ஏஜான்னு கேட்பாங்க. அது இல்லை, இப்போ தான் நைன்டி ஃபோரில் தான் ரிட்டையர் ஆனார். Four thirty one wickets. Anil கும்ப்ளேலாம் நம்ம கான்டெம்பரரி இங்கே ஆடி இருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம், க்ளோஸ் குவார்ட்டர்ஸில் பார்த்துருக்கோம். அந்த ஒர்க் எத்திக்கு அந்த ஒன்றரை ஹவர் நெக்ஸ்ட்டில் போடுறது என்ன, பழைய காலத்தில் ஜிம்மோ ஃபிசியோதெரப்பியோ அது இதெல்லாம் கூட ரொம்ப சயின்டிஃபிக்காக இல்லைனாலும் இண்டிவிஜுவல் என்டர்பிரைஸ் தான். பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் இவ்வளோ சயின்ஸ் ரெவல்யூஷனைஸ் பண்ணலனாலும் ஸ்போர்ட்டை இண்டிவிஜுவலாக அவன் எவ்வளோ மெனக்கெடுறான், எவ்வளோ வந்து பிரயத்தனப்படுறான், எந்த மாதிரி என்டர்பிரைசிங்காக ஹார்ட் மைண்ட் எல்லாம் எப்படி இருக்குது, அவனை தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு பர்சிவியர் பண்ணுறது, அந்த மாதிரி வர்ச்சூஸ்க்கு தான் நிறைய இது. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே காட்டன் உள்ள ரேப் பண்ணி மாலி கார்டில் பண்ணி ப்ரிசர்வ் பண்ணி ப்ரிசர்வ் பண்ணி சொல்லிட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஜென்ரேஷனில் நாலு ஓவர் போட்டால் போகிறோம், அதுக்கு எதுக்கு நீங்கள் எக்ஸர்ட் பண்ணுறீங்க, சேவ் பண்ணிக்கோங்க சேவ் பண்ணிக்கோங்கன்னு எதுக்கு சேவ் பண்ணிக்கிறாங்க? அதுவும் இந்த மாதிரி ஒரு ஆசிட் வைட்டல் சீரீஸில் போயிட்டு நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கிறீங்க சேவ் பண்ணிக்கிறீங்கன்னு சொன்னான்னா எது ஒரு மாதிரி தான் அது ஒரு கேட்கறதுக்கே காதில் பின் எடுத்து குத்துறா மாதிரி தான் இருக்குது. ஒர்க் மேனேஜ்மெண்ட் அது இதுன்னு நீங்கள் ஆப்வியஸாக ரெஃபரன்ஸ் பண்ணுறது Bumrah வை பற்றி தான்.
நான் இல்லை, நிறையா பேர் நிறையா பேர் சொல்லி ஆ
ஆ ஜென்ரலாக அவர் பேசுகிறாங்க இல்லையா, ஜென்ரலாக பேசுகிறாங்க. ஆனால் அவர் விஷயம்லாம் பேச போகிறது இல்லை. ஒன்ஸ் இன் ஜென்ரேஷன் போலரு, லெஸ் தென் டுவெண்ட்டி ஆவரேஜ் பண்ணுறாரு. டூ ஹண்ட்ரட் விக்கெட்ஸ் மேலே எடுத்த போலரில் மார்ஷல், ஆம்ப்ரோஸ், வக்கார், வசீம் அந்த கேட்டகரியில் நாற்பது டெஸ்ட் ஆடின இரநூறு விக்கெட் எடுத்த பிளேயர் அப்படி பேசுகிறாங்கன்னா ஏதோ விஷயம் இருக்குது. அது சரக்கு இல்லாமல் இல்லை டெஃபினட்டாக. பட் என்னன்னா முதல்ல சொல்லியிருக்கணுமா இங்கிலாந்துக்கு மூணு மேட்ச் தான் ஆட போகிறேன்றதை வந்து சொல்லியிருக்கணுமா? ரெண்டாவது ஒரு பிக் அண்ட் சூஸ் பண்ணுறாரு, பழைய காலத்து பிளேயர்ஸ்லாம் கேள்விக்குறி இருக்குது.
இல்ல கம்பீர் கம்பீர் வந்து ஸ்குவாடு அனௌன்ஸ் பண்ணும்போதே சொன்ன வார்த்தை என்னன்னா, அவர் வந்து மூணு டெஸ்ட் தான் விளையாடுவார்னு அவங்க மேனேஜ்மெண்ட்லேயே முடிவு பண்ணி தான் அவரை கூட்டிகிட்டே வராங்க.
அது சொல்லியிருக்கணுமா? அது எதுக்கு நீங்கள் சொல்லணும் அப்படின்ற மாதிரி கூட இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கத்தி முனையில் இருக்குது, இப்போ போய் அவர் ரெஸ்ட் எடுக்க போறாரு. போதாத்துக்கு எட்டு ஒம்பது நாள் ரெஸ்ட் ஆயிடுச்சு இப்போ,
இப்ப இதுல ஜெயிச்சு இப்ப இதுல ஜெயிச்சிட்டா லாஸ்ட் மேட்ச் விளையாடுவாங்க கேள்வியும் இருக்குல்ல.
அதுவும் இருக்குது டெஃபினட்டாக. அது வந்து it's up to Bumrah தான், அவர் பாடி எப்படி அவர் கோப் அப் பண்ண போறாரு, அவர் வெதர் is going to. நிறைய பேர் கேட்குறாங்க, ஸ்கெப்டிக்காக இருக்கிறவன் அசர்பிக்காக இருக்கிறவன் நிறைய பேர் கேட்குறான். சிலதுல விஷயமும் இருக்குது, சிலது பாய்சனஸாக பஞ்சன்ட்டாகவும் இருக்குது. சில பேர் சொல்கிறான் ஏன் ஐபிஎல் கான்ட்ராக்ட் எதுக்கு நீங்கள் விட வேண்டியதானே மும்பைக்கு, அது நீங்க பெரிய சில்லற காசு தானே, நீங்கள் நல்லா சம்பாதிச்சிட்டீங்க, நல்ல பெரிய பிளேயரு, அந்த காசை ஆப்டிகேட் பண்ணிட்டு விட்டு கொடுத்துட்டு ஐபிஎல்ல அந்த எட்டு வாரம் ஒரு வாஷிங் மிஷினில் போட்டு உங்களை பரட்டி எடுத்துட்டு மும்பைக்கு ஆடினீங்க இல்லையா, அக்ராஸ் the country போயின்னு வந்துன்னு அதை ஆடுறதை விட்டுட்டு இங்கிலீஷ் டூருக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கலாமே, உங்களுக்கு இங்கே ரியலாக அந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணி டெஸ்ட் மேட்ச் பிளேயராக உங்களை ரெக்கார்ட் புக்ஸும் உலகமும் உங்களை போற்றி பாடணுன்னா நீங்கள் டெஸ்ட்டில் பெரிய பவுலர்னா நீங்கள் அது பண்ணியிருக்கலாமே என்ன. பட் அது முப்பது வயசில் இருபத்தெட்டு வயசு முப்பத்தி ரெண்டு வயசில் அந்த இன்டெலிஜென்ஸ் வருமா? பேசுகிறவங்க எல்லாம் ஐம்பது வயசு அறுபது வயசில் பழைய காலத்து பிளேயர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க இந்த மாதிரின்னு. அது காமன் சென்ஸ் மாதிரி இருக்குது, அன்காமனாக இருக்குது. பட் யார் இந்த காலத்து முப்பது வயசு பையன் இருபத்தெட்டு வயசு பையன் ஒரு எட்டு கோடியோ பத்து கோடியோ பதினஞ்சு கோடியோ பதினாறு கோடியோ ஒரு எட்டு வார லேபருக்கு நாலு ஓவர் போடுற போலிங்க்கு அது இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக middle of the night yorker போடுற Bumrah வந்து எப்படி அவருக்கு புரிய வரும்? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வாடி கால் இது கொஞ்சம் சில ஒரு மாதிரி நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஒப்பீனியன்ஸ் ரொம்ப ஷார்ப்பாக டிவைடடாக தான் இருக்குது டெஃபினட்டாக. It's up to the individual தான். இப்போ Bumrah வந்து இப்போ டீம் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் சொன்ன மாதிரி Manchester இல் வின் பண்ணிட்டு ஓவலுக்கு போச்ச அஞ்சாவது கேம் டூ ஆல் இருக்கச்ச த்ரீ டூ போனீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பாயிண்ட்ஸும் வரும். போதாத்துக்கு இந்த வாட்டி நம்ம குவாலிஃபை ஆகல, ஆஃப்ரிக்கா சவுத் ஆஃப்ரிக்கா ஆஸ்திரேலியா ஆடின போட்டியிலே குவாலிஃபை ஆகல. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய ஹர்ட் தான் இருக்கும், ஆங்கர் இருக்கும். ஸோ அது Bumrah மேலே தான் கால் இருக்கும், சீனியர் பிளேயர். அதுக்கப்புறம் அவர் ப்ராபப்ளி ஹோம் சீரீஸில் வெஸ்ட் இண்டீஸோ லோயர் சைட்ஸ்லாம் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். நியூசிலாண்டு அவங்களாம் வரான்னு நினைக்கிறேன். One or two sides, New Zealand lower சைடுன்னு சொல்ல முடியாது, மிட்ஜெட் சைட்ஸ் யாரோ ரெண்டு பேர் வராங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கச்சு அந்த கேமில் ப்ராபப்ளி ரெஸ்ட் கூட பண்ணலான்ற மாதிரி. பட் அது வந்து அஃப்கோர்ஸ் ஹைபாத்தசிஸ் தான், ஸ்பெகுலேஷன் தான். இப்போ சத்திக்கு இன்னைக்கு Manchester இல் கேரவன் உருண்டு அங்கே போயிருக்குது. ஸோ டெஃபினட்டாக Bumrah இருப்பார். ஏன்னா நைஃப் எட்ஜில் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி டூ ஒன் இருக்குச்சு. இப்போ நம்ம எப்படியா கிளாம்பர் பேக் பண்ணி அந்த சீரீஸை லெவல் பண்ணால் தான் நீங்கள் வின் பண்ணுறதை பற்றி யோசிக்க முடியும். அந்த அந்த கட்டாயத்தில் அவர் ஆடணும்னு தான் நினைக்கிறேன்.
ஏன்னா ஹெட் ஏன்னா ஏன்னா ஹெட் பஸ் நம்ம பார்த்தோன்னா ஒரு வரலாற்று சாதனையை படிச்சாங்க. அதுவும் Bumrah இல்லாத அந்த பவுலிங் யூனிட் தான் வந்து இப்போ இருபது விக்கெட்டை எடுத்து அந்த மேட்சை வின் பண்ணி ஒரு ரெக்கார்டையும் பதிவு பண்ணாங்க.
கரெக்டு கரெக்டு.
பட் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இங்கே ட்ரை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா Manchester இல்?
டெஃபினட்டாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக is going to play தான். ஏன்னா எட்டு ஒம்பது நாள் ரெஸ்ட் எடுத்துட்டாங்க போன கேமுக்கு இந்த கேமுக்குமே eight nine days solid rest. England நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஷோவில் ஆஸ்திரேலியா மாதிரி பெரிய கண்ட்ரி ஃப்ளைட்டில் போகணும், ரீக்யூப்பரேட் ஆகணும், ஜெட் லேகு, டைம் ஜோன் அது இதெல்லாம் கிடையாது. எல்லாம் பஸ்லேயும் ட்ரெயின்லையும் போயிட்டு இருக்காங்க. ஒன்றும் பெருசாக பாடியில் ஒன்றும் எக்ஸர்ஷன் இருக்காது. ஒன் ஆர் டூ டேஸ் இந்த பக்கம் அந்த பக்கம் ரெஸ்ட் எடுத்தால் கூட சாலிடாக ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் நெட்ஸில் ட்ரெயின் பண்ணுறதுக்கு, அசஸ் பண்ணுறதுக்கு அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. டெஃபினட்டாக ஆட தான் போகிறாருன்னு நினைக்கிறேன். சந்தேகம் இல்லை. ஆடலைன்னா ஷாக்கிங் நியூஸாக தான் அங்கே இருக்கும் டெஃபினட்டாக.
இப்போ சிராஜ், பிரசீத் இருக்காங்க. தேர்ட் சீமராக யாரை எடுத்துகிட்டு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
இப்போ வந்து அன்ஷுல் கா
அன்ஷுல் காம்போஜை வந்து கூப்பிட்டுருக்காங்க.
கரெக்டு.
ஸோ
அதே ஒரு கான்ஃப்ளிக்டிங்காக மிக்ஸ்டு சிக்னல்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது கௌதம் கம்பீரோட மேனேஜ்மெண்ட். பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஹர்ஷித் ராணாவை ஏ டீம்லேருந்து லாஸ்ட் மினிட்ல ரீட்டைன் பண்ணார். ஹர்ஷித் ராணா அஃப்கோர்ஸ் ஆஸ்திரேலியாவில் ஒரு கேம் த்ரீ ஃபோர்லாம் எடுத்தார். அதுக்கப்புறம் பெஞ்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ் ஆடினார். அதுக்கப்புறம் அவர் வந்து ஐபிஎல் ஆடினார். கௌதம் கம்பீரோட ஒரு ஸ்பெஷல் நர்ச்சர் பண்ணி மென்டர் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் கொல்கட்டாவில் இருந்திருக்காரு. கம்பீர் அஃப்கோர்ஸ் ஐபிஎல்ல விட்டு நவுந்து போயிட்டார். ஏன்னா இந்தியன் டீம் கோச்னால இல்லை. பட் அவர் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கா இல்லை பொட்டென்ஷியல் பார்த்துட்டு அவரை பேக் பண்ணுறாரா என்னன்றது தெரில.
இல்லை நிறைய நியூஸஸ் பார்க்குறாருன்னு தெரியல.
ஆமாம்,
ஏன்னா அந்த இடத்துல வந்து Anshul Kamboj தான் நிறைய விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. அவரை நீங்கள் பேக் பண்ணாமல் எதுக்கு ஹர்ஷித் ராணாவை பேக் பண்ணுறீங்கிற கேள்வியும் அங்கே அதிகமாக வந்தது இல்லை.
சரியா சொன்னீங்க. அதுக்கும் அப்பாற்பட்டு நீங்கள் உங்கள் ட்வீட்லாம் பார்த்துருப்பீங்க டெஃபினட்டாக சோஷியல் மீடியா. முகேஷ் குமார் கூட பீகார் சேர்ந்தவர், அப்புறம் பெங்காலுக்கு ஆடுறார். அவர் கூட வந்து கர்மா அது இதுன்னு போட்டு ஒரு மாதிரி பஞ்சண்ட்டாக ஒரு மாதிரி டபுள் மீனிங்கில் ஒரு கோட்டு கூட போட்டிருந்தார், ஒரு ட்வீட் கூட போட்டிருந்தார். என்ன நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன இறக்கி விட்டீங்க, நான் முதல்லேருந்து two thousand I think twenty three series Jaiswal debut பண்ண சீரீஸில் நான் வெஸ்ட் இண்டீஸில் ஆட்டேன். ஸோ என்ன சீனியர் தான், பெக்கிங் ஆர்டரில் வந்து கொத்தணுன்னா ஃபர்ஸ்ட் என்ன கொத்தினதுக்கப்புறம் தான் Akash Deep, அதுக்கப்புறம் தான் காம்போஜி இல்லைன்னா ஹர்ஷித் ராணா எடுக்கணுன்ற மாதிரி ஒரு இன்ஃபரன்ஸு இம்ப்ளிசிட் இன்ஃபரன்ஸில் சொல்லியிருந்தார். ஸோ ஒரு மாதிரி ஒன் ஆர் டூ பிளேயர்ஸ்குள்ளே ஒரு இரிட்டபிலிட்டி இருக்குது, டெஃபினட்டாக ஒரு கசப்பு இருக்குது. இது மாதிரி மிக்ஸ்டு சிக்னல்ஸ். ஏன்னா காம்போஜை ஃப்ளை பண்ணுறீங்க இப்போது ரெண்டு கேம் கோசரம் ஃபைவ், அஃப்கோர்ஸ் our is earned இட்டு நம்ம சிஎஸ்கேல இங்கே பார்த்துருக்கோம். அது வேறு விஷயம், வேறு சமாச்சாரம், வேறு ஃபார்மேட்னாலும் டென் ஃபோர் எடுத்திருக்காரு, அதுக்கு ஒரு ரிவார்டு. இப்போ தான் டுவெண்ட்டி ஃபோர் இயர் ஓல்டு நல்லா ஓடி வந்து ஓடி வந்து போடுறாரு. ஸோ அது ஒரு ஒரு வர்ச்சு இருக்கும். பட் டீம் மேனேஜ்மெண்ட் என்ன நினைக்கிறாங்கன்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கம்பீரும் அஃப்கோர்ஸ் அகர்கர் இருப்பார்னு நினைக்கிறேன், அதுக்கு அப்பாற்பட்டு கில். ஸோ அந்த த்ரீ மேன் கமிட்டி என்ன டிசைட் பண்ணுறாங்க, யார் ஃபிட்டாக இருக்க போகிறாங்க. ஸோ நான் நினைக்கிறேன் இப்போ இவ்வளோ பேச்சு இருக்குது, காம்போஜை ஃப்ளை பண்ணிட்டு உட்கார வைக்கிறதுக்காக ஃப்ளை பண்ண போகிறீங்க, I don't think so. But இங்கிலாந்துலேருந்து என்ன இங்கே டென் ஹவர் ஃப்ளைட் இன்றைக்கி நம்ம பேச பேச சேர்ந்துருக்க போகிறாரு. நாளைக்கு ஒரு நாள் ரிகவர் ஆனால் கூட நாளை அன்றைக்கி மேட்ச் ஆடுவார். நாளைக்கோ நாளைக்கோ மேட்ச் இல்லை. ஈஸ்வர் என்னைக்கு match?
Twenty third
Twenty third. So maybe one day rest எடுத்துகிட்டு கூட அவர் இறக்கி விடுவாங்களா என்னன்றது தெரியல. இல்லைனா வேற என்ன ஆப்ஷன் இருக்குது? பிரசித் கிருஷ்ணா தான் ஒரு ஆப்ஷன் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹர்ஷித் ராணா பற்றி பேச்சே இல்லை டெஃபினட்டாக. அவர் ரீட்டைன் பண்ணாங்க தவிர இவ்வளோ பேக் இன்ஜுரி, நிதிஷ்க்கு இன்ஜுரி இருக்குது, அவர் இருக்கார் இவர் இருக்கார் பேச்சுன்னா நிதிஷ் சாரி ஹர்ஷித் ராணா பற்றி பேச்சே இல்லையே. ஸோ டாக்கூர் வந்துருவார் ஒரு சீமரு. இவர் அஃப்கோர்ஸ் நீங்கள் பேசின மாதிரி கிருஷ்ணா வரத்துக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ கருண் நாயரை வந்து ஒன் டவுன்ல தான் திரும்பவும் அகைன் அவங்கள பிளேஸ் பண்ணுவாங்களா, இல்லை சாயை எடுத்துட்டு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
நல்ல கேள்விங்க, அது சரியான தலைவலி தான் டீம் மேனேஜ்மெண்ட். ஏன்னா கருண் நாயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் நல்ல ஸ்லிப்பில் கேட்ச் வெல்வெட் ஹேண்ட்ஸில் அழகாக பிடிக்கிறாரு அப்படின்றதுக்கோசரம் ஒரு பிளேயர் எடுக்க போகிறது இல்லை. அதெல்லாம் ஒரு போனஸ். பேட்டிங் ரன்ஸ் தான் மெயின். அதுக்கு தான் அவரை டீம் ஷீட்டில் அவரை பேரில் போடுறாங்க. ஸோ அவர் வந்து அந்த ஏரியாவில் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, ரெண்டு மூணு கவர் டிரைவ் அது இது ஒல் தொட்டு ஒத்திக்கிற மாதிரி நல்ல குவாலிட்டி ஆடுறாரு. நார்த் ஆம்டன் ஷேர் போய் ஆடி இருக்காரு, கவுண்டி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஏழு வருஷம் கழிச்சு வராரு. ஒரு பெரிய ஸ்டோரி மாதிரி பில்ட் பண்ணி he also deserve that recall. விதர்பாக்கு அடிச்சுட்டு ரஞ்சி டிராஃபி வின் பண்ணிட்டு அடிச்சு கீழ்ச்சி தான் வந்திருக்காரு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல நீங்களே பார்த்துருப்பீங்க, மவுண்டன் மாதிரி ரன்னை குவிச்சிட்டான். இவர் மேலே ப்ரெஷரே இல்லை. ஆறு ரன் இருக்கிற இடத்துல ஏழு எட்டு அடிக்கணுன்ற கட்டாயம் தான். ஸோ ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருந்திருக்கும். ட்ரெஸ்ஸிங் ரூம் பேடை கட்டினே உட்காந்து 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 தேங்கி போயிட்டார். ஒரு எக்ஸ்கியூஸ் கிடைக்காது. ஒரு பிளேயர் கோல்டாக கன்னிங்காக ப்ரொஃபஷனலாக ரன்னை குவிக்கணுன்ற அந்த மனப்பான்மை இருந்தாலும் சம்டைம்ஸ் இந்த ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அதுக்கு அது அதுக்கு அப்பாற்பட்டு ஒன் ஆர் டூ இன்னிங்ஸ் நல்ல ball, one or two innings வந்து செட்டில் ஆகிட்டு நல்லா இன்வெஸ்ட் பண்ணிட்டு டைமை கன்சியூம் பண்ணிட்டு அவுட் ஆகிட்டு போயிட்டார். பவுன்சிங் பாலுக்கோ அவுட் ஸ்விங்கருக்கோ பாதத்தை பெருசாக நவுத்துலன்ற மாதிரி. ஸோ அந்த கான்டெக்ட்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கூர்மையாக பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஃபெயிலியர்ன்ற மாதிரி தான் இருக்குது. பட் டீம் மேனேஜ்மெண்ட்டு இந்த பைட்ஸ்லாம் வரதை பற்றி பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்டோரி எந்த அளவுக்கு முயற்சி பண்ணிட்டு இந்த கம்பேக் பண்ணிருக்காருன்ற கான்டெக்ட்ல பார்த்தீங்கன்னா மேபி இன்னொரு கால் கிடைக்குமோன்னு கூட தோன்றது எனக்கு. நான் நினைக்கிறேன் fifty five forty five to Karun நாயர்னு நான் நினைக்கிறேன்.
உங்களை பொறுத்த வரைக்கும் சேஞ்ச் பண்ணுமா இல்லை அவரே எடுத்துட்டு போகணுமா?
என்னை பொறுத்தவரையிலும் சாய் சுதர்ஷன் தான் கொண்டு வரணும். பட் ஜென்ரலாக அந்த அந்த சென்டிமெண்ட்டு அந்த பேச்சு கீச்சு அதெல்லாம் அடிபடுறதுல வச்சு பார்த்தீங்கன்னா கருண் நாயருக்கு ஆறு இன்னிங்ஸ்ன்றது ஒரு சாம்பிள் சைஸ் கொஞ்சம் கம்மி. ஏன்னா அந்த ப்ராமிஸ் காமிச்சிருக்காரு, டெலிவரன்ஸில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த டெலிவரன்ஸ் ஏன் கம்மியாக இருக்குன்னு நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு அன்லக்கியோ அதுக்கு அப்பாற்பட்டு அதை காம்பன்சேட் பண்ணது நல்ல ஃபீல்டிங் அது இது பண்ணுறாரு, கேட்ச் பிடிச்சிருக்காருனால கவுண்டி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஓகே, இந்த மாதிரி ஆளுக்கு அந்த ஹஞ்சுன்றான் பாரு, இந்த கட் இன்ஸ்டிங்க்ட்னு கூட Ben Stokes சொன்னா பாரு, கட் இன்ஸ்டிங் ரெண்டாவது மூளைன்றான் வயத்துல இருக்கிறது தான். ஸோ உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து அந்த சமயத்தில் நீங்கள் வந்து பெருசாக அனலைஸ்லாம் பண்ணிருக்க மாட்டீங்க. எனக்கு தோன்றது நான் செய்யணும்னு சொல்கிறான் பாருங்க, அந்த இன்ட்யூட்டிவ் இன்டெலிஜென்ஸ்ன்றான் பாருங்க, அந்த வந்து அந்த இதில் போவாங்கன்ற மாதிரி ஒரு இண்டிகேஷன் சவுண்ட் பைட்ஸ்லாம் இருக்குது. அதனால தான் கருண் நாயர் எடுப்பாங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
Old Trafford ல இது வரைக்கும் இந்தியா வந்து வின் பண்ணதே கிடையாது. நாலு வந்து இங்கிலாந்து ஜெயிச்சிருக்காங்க, அஞ்சு வந்து டிரா பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
அந்த ஒரு சாதனையை படைக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம்.
எட்பஸ்டன்ல ஒரு இமாலய சாதனையை படைச்சாங்க.
இப்போ பிளேயர்ஸை பற்றி கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக இந்த அளவுக்குலாம் ஹிஸ்ட்ரிலாம் யாருக்குமே சுப்மன் கில்கோ ரிஷப் பந்துக்கோ நிறைய டெல்லி பிளேயர்ஸ்லாம் ஜென்ரலாகவே ஹிஸ்ட்ரி அது இதெல்லாம் வந்து இன்வெஸ்டே பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் யோசிச்சுனே இருக்க மாட்டாங்க. அடுத்த பாலை பார்த்து ஆடுன்னு தான் நினைப்பாங்க. அது ஒரு சிம்பிளிஸ்டிக் வே, அதுதான் கரெக்ட் வே கூட. ரொம்ப பேகேஜ் அந்த மாதிரி நீங்கள் ஹிஸ்ட்ரி என்ன ஆச்சுன்றது என்ன பெரிய இருக்குது. எல்லா records are meant to be broken. Edgbaston கோட்டை அது இதுன்னு சொன்னால் நம்ம அடிச்சு சாய்க்கலையா? Bumrah ஆடாமல் நீங்கள் சொன்ன மாதிரி Bumrah ஆடாமல் நம்ம வின் பண்ணிட்டோம், Bumrah ஆடின கேமில் வின் பண்ணோம். ஸோ இந்த கேமில் வந்து அந்த மாதிரி ஒரு ரூல்ஸு, அந்த பேரியர்ஸு, அந்த பேகேஜஸ்லாம் வச்சுன்னு They won't be ஹெம்டுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து not worth it. But என்னன்னா இதை பற்றி Old Trafford பற்றி சொல்லணுன்னா நாமளாக வந்து அங்கே வந்து பிளே will interrupt ரெயின்னுவான். அது வேணால் உங்களுக்கு நல்ல லைன் நினைக்கிறேன், ஹெட்லைன் கூட போட்டலன்னா Manchester அவ்வளோ மழை பெய்யும், அசாம் சிரப்புஞ்சி மாதிரி எப்போ பார்த்தாலும் மழை பெஞ்சுனே இருக்கும். ஸோ உங்களுக்கு கேம் கிடைச்சாலே அந்த கேமே தான் உங்களுக்கு மழைக்கு நடுவில் இன்டரப்ஷன்ன்ற மாதிரி இருக்கும். ஸோ ஃபிங்கர்ஸ் கிராஸ், ஹோப்ஃபுல்லி நல்ல கேம் பார்க்கணும். முக்கியமான விஷயம் வெதரும் ரிலென்ட் பண்ணி நமக்கு ஆக்சுவலாக மேட்ச் இருக்கணும் டெஃபினட்டாக. ஏன்னா Old Trafford அந்த மாதிரி ஒரு attract so much of rain.
World ட்ராஃபர்ட்டை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ஃபேவராக இருக்க போகுதா இல்லை பவுலிங் ஃபேவராக இருக்க போகுதா?
Seamers friendly pitch தான் அது. ஜென்ரலாகவே ஹிஸ்டாரிக்கலி சீமர்ஸ் பிச்சு தான். நிறைய ஸ்பின்னர்ஸ்லாம் பெருசாக ஒன்றும் ஆடி விக்கெட் எடுத்த மாதிரிலாம் எனக்கு தெரியல. பட் இந்தியாவை பார்த்தீங்கன்னா பயங்கர ஜென்னுவின் போலர் அப்படின்னு ஸ்பின்னர்னும் யாரும் பெருசாக இல்லை. ஜடேஜாவும் ஒரு மாதிரி ஃபடாஃபட் ஃபடாஃபட்னு சொருகிறாரு டாட்ஸ் போர்டில் சொல்கிறா. பெருசாக அவருக்கு spin, turn, guile, loop, flight அதெல்லாம் கிடையாது. சுந்தரும் ஹைட்னால அவராலையும் அப்படி போட முடியல. போன கேமில் வெரி நியர்லி லார்ட்ஸ் ஹானர்ஸ் போர்டில் வரா மாதிரி ஒரு ஃபைவ் ஃபோரே எடுத்துட்டார், ஃபோர் ஃபார் டுவெண்ட்டி டூ எடுத்து பெஸ்ட் போலிங். ஸோ அவரை உட்காத்தி வைக்க போகிறதுல அவர் நல்லா ஸ்டாய்க்காக டிஃபென்ஸ் ஆடுறார். ஓகே, செகண்ட் இன்னிங்ஸ் அவுட் ஆகிட்டார் தவிர அவர் டெஃபினட்டாக இருக்க போகிறார். ஸோ ஸ்பின்னு பெருசாக ஸ்பின்னுன்றது காற்றுல ரெண்டு பேருமே இவங்க பெருசாக காற்றுல இன்னும் பெருசாக பண்ணுற மாதிரி தெரில. ஒரு ஹோல்டிங் ரோல் மாதிரி மூணு சீமர் போடுறச்சே ஒரு சீமரோ யாருக்கோ ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் ரெஸ்ட் எடுத்துன்னே இருக்கணும் தேவை. ஸோ அந்த சமயத்தில் வந்து நீங்கள் ஓவர் ரேட்டும் அஃபெக்ட் ஆகக்கூடாது. நிறைய செய்தி இருக்குது ஓவர் ரேட்டு பெனல்ட்டி பாயிண்ட்ஸ்னா. ஸோ அந்த கான்டெக்ட்டில் யாராவது ஒரு ஸ்பின்னர் ஜடேஜா சுந்தர்லாம் சீக்கிரமாக போட்டால் அது சாதகமாக இருக்கும்.
இந்த Old Traffordல யாருக்கான வின்னிங் பாசிபிலிட்டிஸ் நீங்கள் அதிகமாக பார்க்குறீங்க? ஏன்னா இப்போ நிறைய இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது இந்தியன் பிளேயர்ஸுக்கு, அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க இங்கிலாந்து.
கரெக்ட். இந்தியா வந்து சர்ப்ரைஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லவே முடியாது. They'll be hurt and angered. டெஃபினட்டாக எரிச்சலாக இருக்கும். போன கேம் நிறைய time of the game, period of the game, இந்த பதினஞ்சு நாளுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மெஜாரிட்டி செஷன்ஸ்
ஏன்னா அதுக்கு அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி லாஸ்ட் கேம் ஜெயிச்ச வெறி இல்லையே, லாஸ்ட் மேட்ச் தோத்துட்டாங்களே.
அதான் தோத்துட்டான். நிறைய மெஜாரிட்டியாக டாமினேட் பண்ணி கூட அந்த வைட்டல் மூமெண்ட்ஸ் இருக்கு பாருங்களேன். அந்த வைட்டல் மூமெண்ட்ஸ், அந்த கீ மூமெண்ட்ஸில் வந்து ஸ்லிப் ஆகிடுறான். விக்கெட்ஸை கிளஸ்டரில் விட்டுறான், இல்லைன்னா ட்ரை டெய்ல வேக் பண்ண விட்டு கார்ஸ் ஐம்பது ரன் அடிக்க விட்டான். ஒரு வைட்டல் ஸ்டேஜில் கார்ஸ் கேட்சை விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கான்டெக்ட்ல இந்த பிக் மூமெண்ட்ஸில் ரெட் ஹாட்டாக இல்லாதனால தான் அந்த சிக்கல். ஸோ நான் என்ன சொல்ல வந்தேன்னா மூணு கேம் கூட வின் கூட பண்ணியிருக்கலாம், யாருக்கு தெரியும். பட் இந்த மாதிரி இந்த மாதிரி கேமோட பியூட்டி என்னன்னா இந்த மாதிரி conjecture, guess work, debate, hypothesis, speculation, இப்படி நடந்திருக்கலாம் அப்படி நடந்திருக்கலாம்னு ஒரு கான்டெக்ஸ்டுவலாக நமக்கு டிராயிங் ரூம் கான்வர்சேஷனும் பேச்சுக்கு கொஞ்சம் கிரெடென்ஸ் கொடுக்கறது, நிறைய பேச்சு பொருள் கொடுக்கறதுனா லாங் ட்ரான் பதினஞ்சு நாள் கேம்னால அப்படி கொடுக்கறது தவிர, but on the face of it நீங்கள் சொன்ன மாதிரி இங்கிலாந்துக்கு அந்த இரிட்டபிலிட்டிஸோ அந்த இன்ஜுரிஸ் கேர்லாம் கம்மியாக இல்லை, பர்சனலும் ரெடியாக இருக்கான். ஸோ நான் நினைக்கிறேன் டைனி பிட் எட்ஜிக்கு இங்கிலாந்துக்கு தான் இருக்குது. ஏன்னா ஹிஸ்டாரிக்கலாக சீமர்ஸ் பேரடைஸ், அவனும் வந்து ரீஜூவனேட்டடாக நல்லா கேல்வனைஸ்டாக போன கேமை நல்லா வின் பண்ணதுனால ஸோ பாயண்ட்டாக இருப்பான், ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவன் வந்து கீனாக தான் இருப்பான். இதெல்லாம் அஃப்கோர்ஸ் எல்லா டீமும் தான் கீனாக இருப்பான், ப்ரிப்பேர் பண்ணுவான், ப்ராக்டிஸ் பண்ணுவான், எல்லாம் இருக்குது. பட் ஹோம் சாயில் ஆடுறாங்க, நிறைய ஆடி இருக்காங்க, இந்தியா பிளேயர்ஸும் நிறைய எக்ஸ்போஷர் இல்லாதனால போதாதுக்கு அவனுக்கு கொஞ்சம் டைனி பிட் அசண்டன்சி இருக்குன்னு தான் சொல்லணும் டெஃபினட்டாக.
ஓகே சார், பார்க்கலாம். இங்கிலாந்துக்கு எட்ஜஸ் இருக்குன்னு சொல்லிருக்கீங்க. இந்தியா இந்த மேட்சை ஜெயிச்சாதான் வந்து இந்த சீரீஸில் அலைவாக இருக்க முடியும்.
நிச்சயமாக.
இல்லைன்னா ஃபிஃப்த் டெஸ்ட்டு ஒரு சம்பிரதாயமான ஒரு டெஸ்ட்டாக மாறி போயிடும். பார்க்கலாம் சார் என்ன நடக்க போகுதுங்கிறத.
கரெக்டு.
இவ்வளோ நேரம் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.